Hello viewers, welcome to Vazhuthi Vlogs. இப்போ பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் முறுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக எடுத்து வச்சுருக்கிறேங்க. காலையிலேயே வந்து அரிசி, இது இட்லிக்கு போடுற அரிசி தான், வந்து ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். இதில் பாதி அளவு பொட்டுக்கடலை, ஒரு நாலு மிளகாய் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். கருப்பு எள் கொஞ்சம், ஓமம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போது இந்த பொருள் வச்சு நம்ம முறுக்கு ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த அரிசியை வந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்து ஊற வச்சு வச்சுக்கலாங்க. ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலையை வந்து மிக்சியில் அரைச்சி சலிச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த வரமிளகாய் ஊற வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த மிளகாய் வத்தலையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்க்கலாம். இப்போ வந்து இந்த அரிசியை நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து மிக்சியில் சேர்த்து நைஸாக நல்லா பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரிசி மாவு நல்லா அரைச்சிருச்சு. இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்குவோம். அரைச்ச மாவை நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இப்போ பொட்டுக்கடலையை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பொட்டுக்கடலை பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவு நம்ம சளிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அரைச்சி அது அதை இது கூட நம்ம சேர்த்துக்குவோம். இது கூட நம்ம ஊற வச்சுருந்த மிளகாய் அரைச்சி அதையும் இது கூட சேர்த்துக்குவோம். நம்ம அரிசி மாவு அரைச்சி வச்சதை சேர்த்துருக்கோம். அது கூட பொட்டுக்கடலை வந்து பவுட்ரு பண்ணி சளிச்சு அதில் சேர்த்துருக்கோம். வரமிளகாய் நம்ம ஊற வச்சுருந்ததை மிக்சியில் அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துருக்கோம். கருப்பு எள்ளு சுத்தம் பண்ணி வச்சதை அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஓமம் இதையே வந்து கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சி அது கூட சேர்த்துக்குவோம். அப்போ தான் முறுக்குக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். பிசைஞ்சிட்டு தண்ணி தேவைன்னா நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ மாவு பிசைஞ்சாச்சுங்க. இது கூட கொஞ்சமாக நம்ம சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க. மாவுக்கு போடுற சோடா, ஏன்னா அது வந்து கொஞ்சம் மாவுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. காரம் உப்பெல்லாம் போதுமான்னு பார்த்துட்டு பத்தாதுன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதாங்க. இனி வந்து நம்ம முறுக்கச்சில் விட்டு ஆயிலில் போட்டு எடுக்க வேண்டியதாங்க. இப்போ அடுப்பில் வந்து இது வச்சுட்டு ஆயில் சூடானோடனே இதை போட்டு எடுத்துடலாங்க. ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடு ஆகட்டுங்க. இப்போது இந்த மாவு கூட நம்ம வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன் நான். கொஞ்சம் வாசமாக இருக்கும். நெய் சேர்த்துக்கலன்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம், அது உங்கள் விருப்பம். கொஞ்சம் போட்டால் சாஃப்டாக இருக்கும். நெய்க்கு பதிலாக டால்டா கூட சேர்த்துக்கலாங்க, இல்லைன்னா ஓகே ஆயிலும் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம் எப்படியோ அது உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிடுச்சுங்க. இந்த சூடாக இருக்கிற எண்ணெயில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து மாவு கூட நம்ம கலந்துக்கணுங்க. ஊற்றும் போது பாருங்க சொய்யுங்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொஞ்சம் எண்ணெயை நம்ம அதில் விட்டுட்டோம்னா எண்ணெய் குடிக்காது.
இப்போ முறுக்கச்சுக்குள்ளே நம்ம மாவு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, முறுக்கு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்தா எப்படி பொறு பொறுன்னு உடையுதுன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்கள் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.